பரவாயில்ல கைஸ், இன்னைக்கு வந்து ஒரு நல்ல எபிசோட் அப்படிங்கிற மாதிரி தான் Ayyanar Thunai serial வந்து போச்சு. ஸோ முதல்ல எடுத்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா சோழனை ஒரு ஹீரோவாகவே காமிக்க மாட்டீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு வந்து சோழனை ஹீரோவாக்குற மாதிரி ஒரு சம்பவத்தை செய்கிறாங்க. ஸோ முதல்ல எடுத்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வெளில வந்தாச்சு. வெளில வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணலாம், எப்போ கிளம்பலாம், எப்படி கிளம்பலாம், வண்டி வேறு ஏதோ அடிபட்டுருச்சு அப்படி இப்படின்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே டக்குன்னு வந்து சோழன் ஒரு நிமிஷம் ஒன்று உள்ளார வேகமாக போகிறாரு. உள்ளார வேகமாக போய் டபக்குன்னு வந்து அப்படியே நின்று தாஸ் வந்து அவங்க அப்பா மனோகர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே தாஸை கையை பிடிச்சி இழுத்து பல்லார் அப்படின்னு ஒன்று விடுறாரு. விட்டதுக்கப்புறமா தாஸ் ஷாக் ஆகி பார்க்க, நீ தானே என்ன முகமுடியை போட்டு வந்து அடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் அந்த அடி அப்படின்னு இன்னும் ஒரு 3 நாள் அடி அடிக்க மனோகர் டக்குன்னு ஏய் அப்படின்னு வந்தவரை கையை அப்படி டக்குன்னு இறுக்கி பிடிச்சி பெரியவர்னு பார்க்குறேன் அப்படின்னு அவரையும் தள்ளி விட்டுட்டு திருப்பி தாஸை 2 அடி அடிச்சிடுறாரு. அடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கார் எடுத்து போகிறோம், கடத்திட்டு அந்த கார் இருக்குது, அந்த கார் எடுத்து போகிறோம், வேணும்னா ஆள் அனுப்பி வண்டியை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே இவங்கெல்லாம் அப்படியே அதிர்ச்சியோட நிற்கிறாங்க. வெளில போயிட்டு கார் சாவி எடுத்துட்டு டக்குன்னு எல்லாம் ஏறுங்க காரில் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டால் இல்லை வேணாம் வேணாங்கிறாங்க. அவர் சொல்கிறதான் கரெக்டு, நம்ம கார்லேயே போவோம், நம்ம ஏன் கஷ்டப்பட்டு கேபெல்லாம் புக் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் காரில் ஏறிடுறாங்க. அந்த 2 பைக்கு என்ன கதைங்கிறத நான் கவனிக்கலையா என்னங்கிறது தெரில. ஸோ எல்லாரும் கிளம்பி உடனடியாக கார்லேருந்து கிளம்பி இங்கே வந்து சேர்ந்தா இங்கே வந்து வந்துட்டாரு தான் பையன் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு நடேசன் அப்படியே திருப்பி தூங்கிடுறாரு. தூங்கினோடனே என்ன இப்போ ஒரு பாசமே இல்லாமல் இருக்காருன்னு மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. நிலா குளிக்க நிலா வர வழி ஃபுல்லாக அழுதுகிட்டே வராங்க, அழறாங்க, சாரி கேட்குறாங்க, ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் திருப்பி திருப்பி மன்னிப்பு கேட்குறாங்க. என்னால் தான் அடிபட்டுருச்சு, இவ்வளோ அருவருப்பான குடும்பம் என் குடும்பம் இருக்கு, நான் எதிர்பார்க்கல, இவ்வளோ மோசமாக இருப்பாங்க நான் நினைக்கல அப்படின்லாம் சொல்லும் பொழுது பரவாயில்லப்பா பரவாயில்லப்பா நீங்கள் கூட்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் ஒரு காமெடி எலமெண்ட்டை வைக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க. நான் அது ஒரு கஷ்டம், இந்த சீரியலுக்கு அது செட் ஆகுது, நல்லா இருக்கு. டக்குன்னு வெளில இப்போ நிலா குளிக்க போகும்பொழுது ஓ மாமனார் சரியான கிரிமினல்டா அப்படின்னு பேச, அதனால தான் நிலா முன்னாடி சொல்ல வேணாம்னு நினச்சேன், ஆனால் அந்த ஆளுக்கு ஒரு நாள் இருக்குடா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே நிலா வெளில வந்துடுறாங்க. நிலா கிட்டக்க அப்புறமா வந்து பேசிக்கிட்டே இருக்கும் பொழுதே இவர் கேட்குறாரு, இப்போ இல்லை அந்த கொடுத்து அனுப்புனாங்களே அதெல்லாம் வந்து உண்மையான பணமும் நகையுமா இல்லை சும்மா கவரிங்க அப்படின்னா, இல்லை இல்லை உண்மையான நகை தான் அப்படின்ன உடனே டக்குன்னு சந்தோஷமாகி இப்படி 2 காயினை காமிக்கிறார். 2 கோல்டு காயினை தூக்கிட்டு வந்துட்டார். 2 லட்ச ரூபாய் தூக்கிட்டு வந்துட்டார். தூக்கிட்டு வந்துட்டாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஷாக் ஆகி முறைக்க உடனே என்னடா பழக்கம் இது, திருட்டு பழக்கம் அப்படின்னு இந்த பக்கம் சேரன் கொந்தளிக்கும் பொழுது மெடிக்கல் எக்ஸ்பென்ஸுக்கு நான் என்னை அடிச்சாங்கல்ல சட்டையை கலட்டினா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சரி பரவாயில்ல நான் அடிச்சாங்கல்ல அதனால அவர் பண்ணது தப்பு இல்லை அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. ஆனால் அடி வாங்குறதுக்கு முன்னாடியே ஒரு 2 காயினை தூக்கியிருக்காரு. அப்போ பார்த்துக்குங்க அவர் பண்ண வேலையை. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நிலா என்ன சொல்கிறாங்க, நானும் எடுத்து வந்துட்டேன் அப்படின்னு அவங்க பேன் கார்டு ஆதார் கார்டுன்னு எல்லா ஓட்டர் ஐடின்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னா அதை காமிக்கிறாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ நைட் ஆகிடுது. நைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கார் எடுக்கிறதுக்காக ஆள் அனுப்பி விட்டாங்க, இவரை கடத்தின அதே ஆள். ஸோ அவர் வராரு. அவர் வந்தோடனே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அவர்கிட்ட வந்து மிரட்டி அவர் ரொம்ப அப்படியே அதட்டு அதட்டுன்னு அதட்டி சாவியை தூக்கி போட்டுறாங்க. நிலாவே தூக்கி போட்டோன்னா அவர் கிளம்ப, நாங்கள்லாம் உங்களை மாதிரி கிடையாது அப்படின்னு நிலா சொன்ன உடனே நாங்கள் அவங்க அப்படின்னு பிரித்து பார்க்குறான், நம்ம வீட்டு பொண்ணாவே மாறிட்டா அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு இப்போ சோழன்.
அதுக்கு பல்லவன் கரெக்டாக ஒன்று சொன்னார். அவன் வந்து ஒன்று முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணுவானுங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் லவ் பண்ணுவானுங்க, கல்யாணம் முடிச்சுட்டு ஏதோ பக்கத்து வீட்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணுற லவ் பண்ணுற மாதிரி லவ் பண்ணுறியப்பா அப்படின்னு கேட்டாங்க. இவர் உடனே வந்து லவ் பண்ணுற பசங்களுக்கெல்லாம் ஒரு பயம் இருக்கும், நம்மளை விட்டு வேற யாரையோ கல்யாணம் பண்ணிப்பாங்களான்ட்டு, எனக்கு அந்த பயமே இல்லை அப்படின்னு இவர் தனியாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த சீரியல் எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். டிஆர்பியில் செகண்ட் பொசிஷன் திருப்பி வந்திருக்கு, அதை பற்றி உங்கள் கருத்தையும் சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Idam Porul நவுல நம்மளுடைய ஷார்ட்ஸ் வெர்ஷன் இருக்கும், அதையும் பாருங்கள். நான் மெஜல், thank you.